ஹாய் ஹலோ வணக்கம். யாருமே செஞ்சு பார்க்காத முறையில் நம்ம இன்றைக்கி இந்த கேரட் பீன்ஸ் பொரியல் செய்ய போகிறோம். வாணல் வச்சு வாணல் காஞ்சதும் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு பொரிஞ்சதும் பைத்தம்பருப்பு போட்டு நல்லா செவர வறுக்கணும். நல்லா செவர வறுத்துட்டு தட்டி வச்ச பூண்டு மூணு பல், பச்சை மிளகா ரெண்டு, ஆறு காஞ்ச மிளகா ரெண்டு கிள்ளி போட்டு நல்லா வதக்கினோடனே கருவேப்பிலை போட்டு அப்புறம் நல்லா இன்னும் ஃப்ரை பண்ணணும். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டு வதக்குறோம். அதுவும் நம்ம கைவிடாமல் நல்லா இப்படி வதக்கிட்டே இருக்கணும். நல்லா வதங்கியிருக்கு. இப்போ நம்ம காய் சேர்த்துக்கலாம். காய் சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். நல்லா வதங்குது. இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கிறதுக்கு சால்ட்டு சேர்த்துப்போம். சால்ட்டு சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். காய் வந்து முக்கால் பதம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம தட்டு போட்டு மூடி வைக்கலாம் கொஞ்ச நேரம். நிஜமாக சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இந்த ஸ்டைலில் செஞ்சிருக்க மாட்டீங்க. தட்டு போட்டு மூடியாச்சு. கொஞ்ச நேரம் ஆனதும் எடுத்து ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இப்போ சால்ட்டு சேர்க்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து கரெக்டான சால்ட்டு நம்ம சேர்க்க முடியும். கல் உப்பு சேர்க்குறேன் நான். முன்னாடியே சேர்த்தோம்னா காயில் உப்பு அதிகமாக இருந்ததுன்னா சாப்பிட பிடிக்காது. நம்ம கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு கொதித்து வரும்போது சால் சால்ட்டோ உப்போ சேர்த்துட்டோன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம இந்த காயில் கடைசியாக நம்ம போட்டு இறக்கிறதுக்காக இது ரெடி பண்ணுறேன். அது ரெண்டு ஸ்பூனு பச்சரிசி போட்டிருக்கேன். அந்த பச்சரிசியை ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அது கூட பொட்டுக்கடலை போட்டு அது நல்லா ஒரு மூணு பல்ஸு மட்டும் விட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம். அதை வந்து நம்ம லாஸ்ட்டில் சேர்க்க போகிறோம். இப்போ காயை மறுபடியும் ஓப்பன் பண்ணி கிளறி விட்டாச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் விடலாம். பத்து நிமிஷம் நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் இதுவாக கொதிச்சதுனாக்கா காயை நல்லா சுண்டி வந்துடும் தண்ணி. அவ்வளோதான். அப்படியே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு செகண்டு விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச பொடியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விட்டுடலாம். சூப்பராக இருக்கும். இந்த பச்சரிசியை ஃபஸ்ட்டு நம்ம போட்டுட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் பொட்டுக்கடலை போட்டு அரைக்கணும். ஏன்னா அப்போ தான் கரெக்டான பதத்துக்கு கொர கொரப்பாக நல்லாயிருக்கும். இதை சாப்பிட்டு பாருங்கள், நிச்சயமாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நான் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சொல்கிறேன். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். கடைசியாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கியாச்சு. பாத்திரம் கழுவி நீட் பண்ணியாச்சு. சாப்பாடு தயாராகிடுச்சு. சாப்பிட வாங்க.